சுரா கைடு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திமுகவும் அதிமுகவும் கோலோச்சும் தமிழக அரசியலில் லோக்சபா தேர்தலுக்கு பிறகு பாஜக மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுக்கும் என்ற அக்கட்சியின் மாநில தலைவர் Annamalai கருத்துக்கு Naam Tamilar Katchi ஒருங்கிணைப்பாளர் Seeman பதிலளித்தார்.
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனாக காட்டு. நீ இப்போ தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலாக இண்டிவிஜுவலாக உங்களுடைய தனித்துவ தனியாக நீங்கள் பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன். யார் மூணாவது பெரிய, யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியாக எண்ணிட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமாக நிற்கணும். தனிச்சு சண்டை போடணும். அவன் தான் ஆண் மகன், அவன் தான் வீரன்.